Hi friends, welcome back to my channel. Friends, என்னோட சேனலில் ஒரு சீரீஸ் போட்டுட்ருக்கோம். ஒவ்வொரு ராசிகளுக்கும் உரிய மலர் தீர்வுகள் பற்றி நான் சொல்லிகிட்ருக்கேன். ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி நான் ஒரு அஸ்ட்ராலஜர் கிடையாது. ஆனால் எனர்ஜிகளின் அடிப்படையில் முழுமையாக பிளானட்ஸ், ஒவ்வொரு பிளானட்ஸும் என்ன எனர்ஜி கொடுக்குது அப்படிங்கிற அடிப்படையிலையும் நான் பார்க்குறேன். அதே மாதிரி என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அஸ்ட்ராலஜர் இருக்காங்க. ஸோ அவங்களுடைய அட்வைஸின் படியும் அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சு சில பேஷண்ட்ஸ்க்கு இதனோட அடிப்படையில் நான் வந்து ஈவன் நிறைய தெரிஞ்சவங்களுக்கே கொடுக்கறது மூலமாகவும் எனக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட் இருக்குது. ஸோ அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். இது எந்த ஒரு விஷயத்துக்கு யூஸ் பண்ணுவோன்னா, ஒரு சிலர் மலர் தீர்வு கன்சல்டேஷன் வருவாங்க. ஸோ வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவங்களே அவங்களால ஓப்பன் அப் பண்ண முடியாது. சில விஷயங்கள் கரெக்டாக சொல்லுவாங்க, சில விஷயங்கள் ஹைட் பண்ணுவாங்க. அவங்க கூட வர்றவங்க தான் நிறையா அவங்கள பற்றின விஷயங்கள் சொல்லுவாங்க. பட் அது அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்கிற விஷயங்களாக இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி கேசஸ் வரும்போது தான் நாங்கள் வந்து இந்த மாதிரி ராசியும் எடுத்துக்குவோம். அண்ட் நாம் நிறையா வந்து நியூமராலஜி, அதாவது அக்குபஞ்சரின் அடிப்படையில் நான் நியூமராலஜி கட்டங்கள் நிறையா போட்டுட்ருக்கேன். ஸோ அதையும் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். அதை யூஸ் பண்ணியும் மலர் தீர்வுகள் வந்து பிக் பண்ணுவோம். ஸோ நீங்கள் கூட உங்களுக்கு டேட் ஆஃப் பர்த் அடிப்படையில் நீங்கள் மலர் தீர்வுகள் சூஸ் பண்ணணுன்னா நீங்கள் அந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் கன்சல்டேஷன் வேணும்னா கூட நீங்கள் கால் பண்ணலாம். ஸோ அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ராசி சிம்ம ராசி. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், சிம்ம ராசி அப்படின்னாலே டக்குன்னு சொல்லவும் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். இது பெரிய ஒரு எக்ஸ்பிளனேஷன் தேவையில்லை. அவங்க அதுவும் நம்ம தலைவர்கள் நிறைய பேர் நம்ம சிம்ம ராசியில் கேள்விப்பட்டிருப்போம். ஸோ சிம்ம ராசி அப்படின்னாலே ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கும் அப்படிங்கிறது தான் முக்கியமான உண்மை. அதுதான் வந்து அவங்களுடைய ஒரு பிராண்டே. அப்படின்னா என்னென்னா, லீடர்ஷிப் அப்படின்னா வெறுமனே அவங்க லீடராக இருப்பாங்கன்றது அதில் அர்த்தம் கிடையாது. அவங்க எங்கே இருந்தாலும் எப்படினாலும் அவங்களுக்குரிய ஒரு முதன்மையை, ஒரு இம்பார்ட்டண்ட்டை அவங்க வந்து க்ரியேட் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு என்வாரன்மெண்ட்டை அவங்களே வந்து உருவாக்கிடுவாங்க. ஒன்று. இன்னொன்று, அவங்களுடைய இன்ட்யூஷன் பவரில் அவங்களுக்கு எப்பயுமே நம்பிக்கை இருக்கும். ஸோ தான் கரெக்டாக செய்வேன் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்து இருக்கும். ஸோ இந்த கான்ஃபிடென்ஸ் தான் நம்மளுக்கு பார்க்கும்போது ஒரு சில நேரம் இவங்க வந்து ரொம்ப தைரியமாக இருக்காங்களோ, எல்லாம் தெரியும்னு இருக்காங்களோ அப்படின்னு தோணும். பட் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து இன்ட்யூஷன் பவர் இருக்கிறதுனால அவங்களுடைய ஓரளவுக்கு அவங்க முடிவுகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அவ்வளோ சீக்கிரம் எடுக்க மாட்டாங்க. ஆனால் அந்த முடிவுகள் எடுக்கும்போது கண்டிப்பாக அந்த முடிவில் நம்பிக்கை இருந்தால் தான் எடுப்பாங்க. ஸோ அதனால பார்க்கும்போது மோஸ்ட்லி சிம்மராசிக்காரர்கள் அவங்க முடிவு அவங்க தான் எடுக்கிறதுனால நம்மளுக்கு தெரிகிறது வந்து அவங்களே எல்லாம் செஞ்சுக்குவாங்க, அவங்க தான் தலைமை நிர்வாகி, ரொம்ப அவங்க வந்து அப்படியே கரெக்டாக இருப்பாங்க, யாரோட அட்வைஸ் கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது உண்மை இல்லை. பட் அவங்க எடுக்கிற முடிவுகள் கண்டிப்பாக அவசரத்தில் எடுக்கிற ஒரு முடிவு இவங்க சிம்மராசிக்காரர்கள் வந்து எடுக்கவே மாட்டாங்க, நிதானிச்சு தான் எடுப்பாங்க. ஸோ அதனால அது அவங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ அப்படிங்கும்போது இவங்களுக்கு பொதுவாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க வந்து எப்பயுமே வந்து they are themselves proud and confident, and அவங்கள அவங்க லவ் பண்ணுவாங்க, அவங்க லைஃப்பை வந்து ஹாப்பியாக வாழ்வாங்க, தேவையில்லாமல் அடுத்தவங்களோடதில் போய் மூக்க நுழைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அண்ட் சிம்மராசிக்காரர்கள் பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன நெகட்டிவ்னஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒன்ஸ் அவங்களுக்கு வந்துட்டு யார் மேலேயாவது ஏதாவது ஒரு ஹர்ட் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக போய் அவங்க திருப்பி அவங்கக்கிட்ட போய் வலிய பேசி அதை கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும் அவங்க நினைக்க மாட்டாங்க. ஸோ ஒன்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஒரு ஷாக், ஒரு தடவை அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்கார், ஒரு ஷாக் வந்துருச்சு, ஒரு வடு வந்துருச்சு அப்படின்னா அந்த ஒரு இம்ப்ரெஷனை வந்து திருப்பி அவங்களே நினச்சாதான், இன்னொரு அந்த பண்ண பர்சனே வந்து நினச்சாதான் மாற்ற முடியும். மித்தபடி அவங்கக்கிட்ட அதை வந்து மாற்றுறது ரொம்ப கடினம். இதனால் அவங்களுக்கு கொஞ்சம் டிப்ரெஷன் வந்து ஆயிட்டு அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும்னு சொல்கிறாங்க. இவ்வளோதான் வந்து சிம்ம ராசிக்குரிய குணங்கள். ஸோ சிம்ம ராசி இந்த வகையில் நம்ம பார்க்கும்போது ஒரு சிலர் பார்க்கும்போது ஓவர் கான்ஃபிடென்ட்டாக தோணும். அப்போ அவங்க வந்து அவங்களே ஃபீல் பண்ணி எனக்கு கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடென்ட்டாக இருக்குது அப்படின்னா அது கான்ஃபிடென்ட்டோட நெகட்டிவ் தன்மையில் போகுது. ஸோ அப்படி அவங்க ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் எடுக்க வேண்டிய மலர் தீர்வு லார்ஜ். அண்ட் நான் சொன்ன மாதிரி நிறைய சுச்சுவேஷன்ஸில் ஒரு ஷாக், ஒரு பீதி, அது மட்டும் அவங்களுக்கு ஒன்ஸ் அவங்களுக்கு அது கிடச்சிருச்சுன்னா திருப்பி அதிலிருந்து அவங்களால ரிட்ரீவ் பண்ணி வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்க வேண்டிய மலர் தீர்வு rock rose and star of Bethlehem. So இந்த ரெண்டு மலர் தீர்வு தான் மெயினாக சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் தேவைப்படுற ஒரு மலர் தீர்வாக இருக்குது. அண்ட் இன்னொன்று வைல்டு ஓட். வைல்டு ஓட் ஏன் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி எப்படி ஒரு சில விஷயங்களில் டிப்ரெஸ்ட் ஆகி உட்கார்ந்தா திருப்பி அந்த இதுக்குள்ளே போக மாட்டாங்களோ, அதே மாதிரி ஈவன் தோ கெரியராக இருக்கட்டும், பிஸ்னஸாக இருக்கட்டும், எதுலேயுமே வந்து அந்த ஒரு ஷாக் கிடச்சி ஒரு தோல்வி கிடச்சிருச்சு அப்படின்னா அது எனக்கு வராது, எனக்கு வேண்டாம், அதை திருப்பி நான் ட்ரை பண்ண விரும்பலைன்னு சொல்லி அந்த ஷாக்ல இருந்து இந்த மாதிரி கெரியர் விஷயங்கள்லையும் அவங்களால திருப்பி ட்ரை பண்ணணும் அப்படின்னு இவங்க வந்து பண்ண மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு வேளை நீங்கள் ஏதாவது டிப்ரெஸ்டாகி இப்போ இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சிம்மராசிக்காரங்கள் ஏதாவது ஒரு கண்டிஷனில் இப்படி இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க கெரியரில் கூட. ஸோ அதுக்கு வைல்டு ஓட் அப்படிங்கிற ஒரு மலர் தீர்வு நீங்கள் எடுத்துக்கணும். அண்ட் இவங்களுக்கு நம்ம சொன்ன மாதிரி இவங்களோட இன்ட்யூஷன்ஸ் எல்லாம் இவங்க கரெக்ட் அப்படின்னு நம்புறதுனால இவங்களை சுற்றி ஒரு வட்டம் வச்சுக்கிறாங்க. ஸோ அப்போ ஒரு இடத்துக்கு போகும்போது சில நேரங்களில் அங்கே இருக்கிற சூழ்நிலையை இவங்களால் அனுசரிக்க முடியலன்னா இவங்களுக்கு அந்த டைம் கொஞ்சம் ஓவராகவே டிப்ரெஷன் வரும்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயங்களுக்கு கொஞ்சம் அடாப்ட் ஆகி தான் ஆகணும். இப்போ நம்ம போகிறோம், இந்த இடத்துக்கு போகிறோம், கொஞ்சம் அடாப்டேஷன் வேணும், இங்கே இருக்கிற சுச்சுவேஷன்ஸ்க்கு கன்வெர்ட் ஆகி நம்ம அங்கே சாந்தமாக இருந்துட்டு வரணும், டிப்ரெஸ்ட் ஆகக்கூடாது அப்படின்னா அதுக்குரிய மலர் தீர்வு வால்நட். நீங்கள் வால்நட் எடுக்கும்போது எந்த ஒரு சூழ்நிலையிலையுமே உங்களால் அழகாக வந்து அடாப்ட் ஆக முடியும். ஸோ இவங்க வந்து எப்படி அப்படின்னா இவங்களுக்குன்னு ஒரு வட்டம் இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த அடாப்டேஷன் அப்படிங்கிறது கொஞ்சம் தேவைப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்து ஓவர் பர்ஃபெக்ஷன், ஸோ கரெக்டாக இருப்பாங்க தான் செய்கிற விஷயத்தில், தான் செய்கிறது கரெக்டுன்னு நம்புறதுனால கொஞ்சம் வேறு சில இடங்கள் ஒவ்வொரு விஷயங்களுக்கு போகும்போது கொஞ்சம் அடாப்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். பட் அடாப்ட் ஆகிட்டாங்கன்னா ரொம்ப ஃபிட் ஆகிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போது அந்த அடாப்ட் ஆகிறதுக்கு இந்த வால்நட் அப்படிங்கிற ஒரு மலர் தீர்வு அவங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். ஸோ ஃபைனலி நான் ஒரு சம்மரைஸ் பண்ணோன்னா, இவங்க ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் கான்ஃபிடென்ட் இல்லாமல் இல்லை ஓவர் கான்ஃபிடென்ட், மோஸ்ட்லி சிம்மராசிக்காரங்க கான்ஃபிடென்ட் இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. ஓவர் கான்ஃபிடென்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா கூட அதோட நெகட்டிவ் தன்மையில் போய் ஏதாவது முந்திரிக்கட்டத்தனமாக நம்ம பண்ணி அதில் நம்ம ஃபெயிலியர் ஆகிருப்போம் இல்லையா? ஸோ அப்படி நிறையா உங்களுக்கு வருதுன்னா நீங்கள் லார்ச் எடுக்கலாம். அண்ட் டிப்ரெஸ்டாக ஒரு சுச்சுவேஷனில் ஸ்ட்ரக் ஆகி இருக்காங்க அப்படின்னா rock rose and star of Bethlehem எடுக்கலாம். ஒரு விஷயத்தில் ஏதோ ஒன்று தோல்வி ஆகிட்டு திருப்பி ட்ரை பண்ணாமே இருக்கீங்க அப்படின்னா லார்ச்சும் ஒயில்டு ஓட்டும் கம்பைண்டாக நீங்கள் எடுக்கலாம். அண்ட் ஒரு புது சில சுச்சுவேஷன்ஸ்க்கு போகிறோம், நம்ம அடாப்ட் ஆகியே ஆகணும், கொஞ்சம் நம்மளோட விஷயங்களெல்லாம் நம்ம கொஞ்சம் மாற்றிக்கணும், மாறி அந்த இடத்துல அடாப்ட் ஆகணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோன்னா வால்நட் அப்படி கஷ்டப்படுறீங்க அப்படின்னா வால்நட் அப்படிங்கிற ஒரு மலர் தீர்வு உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யார் சிம்ம ராசியில் இருந்தாலும் இந்த ஒரு வீடியோ அனுப்புங்க. ஸோ இது வந்து மலர் தீர்வுக்காக மட்டுமே இல்லை, உங்களுக்கு சப்போஸ் நீங்கள் ஒரு சிம்ம ராசிக்காரங்களாக இருக்கீங்கன்னா நம்ம இப்படித்தான்ற ஒரு அனலைஸ் பண்ணிட்டு ஏதோ ஒரு இடத்துல ஸ்ட்ரக் ஆனால் கூட ஓகே இது நம்மளோட நேச்சர், நம்ம ஆனால் இதுலேருந்து அடாப்ட் ஆகி தான் ஆகணும், நம்ம இதிலே ஸ்டிக் ஆக முடியாதுன்ற ஒரு வில் பவரும் உங்களுக்கு வந்து நீங்கள் வரலாம். அதுக்காகவும் தான் இந்த ஒரு பொதுவாகவே இந்த அஸ்ட்ராலஜி ரிலேட்டடான வீடியோ அப்படிங்கிறது அதுதான். ஏன்னா இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த சிம்ம ராசி கூட தொடர்புடைய கோள் வந்து சூரியன். ஸோ சூரியன் அப்படின்னாலே ஒரு பவர், ஒரு எனர்ஜி, ஒரு ஃபயர். எப்பயும் இவங்களோட பாடி கொஞ்சம் நெருப்புகள், அதாவது ஹீட் ரிலேட்டடாக தான் இருக்கும். ஹீட் ரிலேட்டடான இஷ்யூஸ் தான் இருக்கும். ஸோ இவங்க நல்லா குளிர்விக்கிற மாதிரியான உணவுகளும் நீங்கள் எடுத்துக்கலாம் இந்த மலர் தீர்வுகளோடு சேர்ந்து. அப்படின்னாலும் உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல ஸ்ட்ரக் ஆகி ஒரு பீதியாக இருக்கீங்க அப்படின்னாலாம் உங்களுக்கு கொஞ்சம் கூலன் பண்ணுற மாதிரியான உணவுகளும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது ஒரு எக்ஸ்ட்ரா டிப்பாக நீங்கள் வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடியும் சிம்ம ராசி வரைக்கும் இருக்கிற எல்லா ராசிகளுக்கும் நான் தனித்தனியாக மலர் தீர்வுகள் போட்டிருக்கேன். அதில் ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டாலும் நீங்கள் அதை திருப்பி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.